பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மயில் எவ்வளவோ சரவணன் எடுத்து சொல்லியும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற எல்லா ஃபோட்டோஸையுமே சரவணனோட தம்பிகளுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் அனுப்பிவிட இதை பார்த்து சரவணன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. இங்கே மயிலோட தங்கச்சி சுடரும், அம்மா பாத்தியா அக்கா ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு நாற்பது ஃபோட்டோஸ் அனுப்புகிறா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறா போல அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியம் அவளுக்கு அங்கே போயும் வேற வேலை இல்லாமல் இப்படி பண்ணிட்டு இருக்கா போல, ஆமாம் அப்படி என்ன ஃபோட்டோஸ் தான் அனுப்பியிருக்கா கொஞ்சம் காமி அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். இங்கே சுடர் ரொம்ப சந்தோஷமாக ஒவ்வொரு ஃபோட்டோஸையும் பாக்கியம் கிட்ட எடுத்து காமிக்க இதை பார்த்த பாக்கியம் ரொம்பவே கடுப்பாக்குறாங்க. பாத்தியா இவ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கான்னு, இப்படிப்பட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் எல்லாருக்கும் அனுப்பிவிட்டா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மயிலுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லாமல் போச்சு, எந்தெந்த ஃபோட்டோஸை யார் யாருக்கு அனுப்பணும்னு அவளுக்கு கொஞ்சம் கூட தெரியவே மாட்டேங்குதே, இந்த மயிலு ஃபோன் பண்ணட்டும் அவளுக்கு இருக்கு இன்னைக்கு அப்படின்னு அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்து பாக்கியமும் ரொம்ப கோவப்படுறாங்க. உடனே சுடர், அப்படி அக்கா என்னம்மா ஃபோட்டோ அனுப்புனான்னு நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, கொடுங்க நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியம் உடனே போய் ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு, நீ பார்க்குற ஃபோட்டோ மாதிரி அனுப்பி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுடர்கிட்ட இருந்த மொபைலை கையிலேருந்து வாங்கின பாக்கியம், இன்னைக்கு மயிலுக்கு இருக்கு தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்கா, எனக்கு எப்படி ஃபோட்டோஸ் அனுப்புன மாதிரியே அவங்க வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் அனுப்பியிருப்பாள் இந்த மயில் அப்படின்னு சொல்லி சொல்லி மயில் மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க பாக்கியம். மயிலோட அப்பா வெளியில போயிட்டு யாருமே கடன் தரல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வராரு. இங்கே பாக்கியம் உடனே மயிலோட அப்பா கிட்ட, என்னங்க ஆச்சு, யார்கிட்டயாவது போய் கடனை உடனே வாங்கிட்டு வந்தீங்களா, நம்ம பொண்ணு சுடருக்கு வேற ஃபீஸ் கட்டணுங்க, இல்லைன்னா அவள் காலேஜுக்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டா, இன்னும் எத்தனை நாள் தான் சுடரோட படிப்பை பற்றி யோசிக்காம ஃபீஸும் கெட்டாம தள்ளி தள்ளி போடுறது, சுடர் நல்லபடியாக படித்து முடிக்கணும்னா கண்டிப்பாக நம்ம ஃபீஸ் கட்டி தான் ஆகணும், வேற வழியே இல்லை, நீங்கள் யார்கிட்டயாவது போய் எப்படியாவது கடன் வாங்கிட்டு வாங்க, என்கிட்டயும் சுத்தமாக பணம் இல்லை, வீட்டு செலவுக்கே பணம் இல்லாமல் என்ன பண்ணேன்னு முழிச்சிட்டு இருக்கேன், இதில் சுடருக்கு வேற ஃபீஸ் கட்ட வேண்டியதாக போச்சே, நீங்கள் தான் ஏதாவது செய்யணும், மயில் இங்கே வீட்டில் இருந்தால் கூட ஏதாவது பணம் இருக்கான்னு அவகிட்ட கேட்டிருப்பேன், மயிலும் வெளியூருக்கு போயிட்டாலே நமக்கு யாருங்க இப்போ உதவி செய்ய முடியும், நீங்களும் பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க, வேலைக்கும் போக மாட்டேங்கிறீங்க, வீட்டு செலவுக்கு உண்டானதையும் பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க, நான் ஒத்த ஆளாக நின்று எவ்வளோ வேலையை பார்க்குறது இல்லை வீட்டை பார்க்குறதா, பேசாமல் நானே வெளியில் வேலைக்கு போயிடலாமான்னு எனக்கு தோணுது அப்படின்னு பாக்கியம் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. உடனே மயிலோட அப்பா பாக்கியத்துக்கிட்ட, நான் மட்டும் என்ன செய்யறது பாக்கியம், அங்கே இங்கேன்னு யாராவது கடனை கொடுப்பாங்கன்னு எல்லார்கிட்டையும் போய் கேட்டுட்டேன், ஆனால் ஏற்கனவே வாங்கின பணத்தையே தரல, உன்னை நம்பி எப்படி கடன் கொடுக்கறதுன்னு யாருமே நம்மளுக்கு கடன் தர மாட்டேங்கிறாங்களே, நான் மட்டும் என்ன செய்ய முடியும், இந்த வயசுல நான் எங்கேயாவது வேலைக்கு போனால் நல்லாவா இருக்கும், அப்படியே வேலைக்கு போகலான்னு நினச்சி யார்கிட்டயாவது வேலை இருக்கான்னு போய் கேட்டா உனக்கு வயசாயிருச்சு, இனி உன்னால் வேலை பார்க்க முடியாது, இங்கெல்லாம் வேலை தர மாட்டோம்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. நான் மட்டும் என்ன குடும்பத்து மேலே அக்கறை இல்லாமையா இருக்கேன், கொஞ்சம் பொறுமையா இரு பாக்கியம், யாராவது கிடைக்காமலே இருப்பாங்க, கண்டிப்பாக நம்ம பொண்ணு சுடருக்கு சீக்கிரமாகவே ஃபீஸை கட்டிடலாம், அவகிட்ட சொல்லி புரிய வச்சு காலேஜுக்கு அனுப்பு, லீவெல்லாம் போட வேண்டாம், அவளாவது நல்லா படிக்கட்டும், மயிலுக்கு தான் படிப்பே ஏறாமல் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு வீட்டோடு இருந்துட்டா, ஏதோ பத்தாம் கிளாஸ் படித்ததே பெருசாக போச்சு. ஆனால் சுடர் அப்படி இல்லையே, நல்லா படிக்கிற பிள்ளை, அவளாவது காலேஜ் படித்து நல்ல வேலைக்கு போனாதான் நம்ம குடும்பத்தை ஓரளவு சமாளிக்க முடியும். அதனால சுடர் கண்டிப்பாக படிக்கணும். இந்த சின்ன சின்ன விஷயத்துக்காகலாம் லீவ் போட வேண்டான்னு சொல்லு. அப்பா எங்கேயாவது கடனை உடனே வாங்கியாவது ஃபீஸை கட்டிடுவாருன்னு நம்பிக்கையாக நீ தான் சொல்லணும் பாக்கியம் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு மயிலோட அப்பா. என்னதான் மயிலோட அப்பா பாக்கியத்துக்கிட்ட சமாளிக்கிற மாதிரி பேசினாலும் பாக்கியம் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. ஏற்கனவே கடன் வாங்கினவங்களுக்கு இந்த மாதம் வட்டி பணமும் தர முடியாது போல, குடும்பத்தவும் சமாளிக்க முடியல, என் பொண்ணு சுடருக்கும் ஃபீஸ் கட்ட முடியல, என்ன பண்ணனே தெரியலையே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கே கதிர் பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து ராஜி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. நான் என்னெல்லாம் ஆசைப்பட்டேன், கதிர் மனசார என்னை ஏற்றுக்கிட்டான், நான் செஞ்ச எல்லாத்தையுமே மன்னிச்சிட்டான், நானும் கதிரும் இனி சந்தோஷமாக வாழ போகிறோம், எனக்காக கதிர் வேலைக்கெல்லாம் போகிறானே அப்படின்னு ரொம்ப ஆசை ஆசையாக கதிர் கூட ஒன்று சேர போகிறோம்னு நினச்சிட்டு இருந்த நிலமையில கதிர் பேசின பேச்சால் என் மனசே விட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. எப்படியோ கதிர் மனசு மாறிட்டாரு, என்னை மன்னிச்சு அவர் வாழ்க்கையில் ஏற்றுக்கிட்டாருன்னு இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தது எல்லாமே பொய் அப்படின்ற மாதிரி கதிர் பேசின பேச்சால் அவர் இன்னும் என்னை மனைவியாக ஏற்றுக்கல அப்படின்ற உண்மையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் வெறும் ரூம்மேட்டாக தான் என்னை பார்க்குறாரு போல, மனைவியாக ஏற்றுக்கவே மாட்டார் போலயே. ஏதோ இந்த ரூமில் நான் இருக்க போய் ஏன் செலவுக்காக அங்கே இங்கேன்னு நான் பணத்தை கேட்டு வாங்கக்கூடாதுன்றதுக்காக தான் பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போகிறாரே தவிர்த்து என் மேலே இருக்க பாசத்தில் கதிர் எனக்கு சம்பாரிச்சு கொடுக்கவே இல்லை. அப்படிப்பட்ட பணம் இனி எனக்கு வேண்டவும் வேண்டாம். அதான் நான் டியூஷன் எடுக்க போகிறேன்ல, அந்த பணத்தை வச்சு என்னுடைய படிப்பு செலவுக்கு நானே பார்த்துக்க வேண்டியதான். கதிர் என் மேலே பாசமாக இருக்காரு, அவர் கொடுக்குற ஒவ்வொரு பணமும் என் மேலே இருக்க பாசத்தினால தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என் மேலே பாசமே இல்லாமல் ஏதோ இந்த வீட்டில் நானும் ஒருத்தியாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு தான் எனக்காக சம்பாதிக்க போகிறாரே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. கதிர்க்காக என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், கதிர்க்காக உதவி செய்யணும், கதிர்க்காக நானும் டியூஷன் எடுக்க போகணும்லாம் ஆசைப்பட்டேனே. ஒரு பக்கம் கதிர்க்கு என் மேலே சந்தேகமாகவே இருக்குது, நான் உண்மையாகவே இங்கே கோச்சிங் கிளாஸ் தான் போகிறேனா இல்லை வேற எங்கேயும் போகிறேனான்னு சந்தேகப்படுறாரு. இன்னொரு பக்கம் என்னை புரிஞ்சிக்காம என்னை மனைவியாக ஏற்றுக்காம என் கூட வாழ்ந்துட்டு இருக்காரே கதிர் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு இருக்காங்க ராஜி. கதிர் ராஜிக்கு வாங்கி கொடுத்த அந்த துணியெல்லாம் எடுத்து பார்த்து ராஜி ரொம்பவே கோவப்படுறாங்க. இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கும்போது என் மேலே பாசத்தில் கதிர் வாங்கி கொடுத்தாருன்னு நினச்சி எவ்வளோ ஆசாசையாக போட்டுட்டு வந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது என்கிட்ட துணி இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி கொடுத்துருக்காரு, பரிதாபப்பட்டிருக்காரே தவிர்த்து பாசத்தினால வாங்கி தரல. இந்த கதிர்கிட்ட இருந்து இனி பணமே வாங்கக்கூடாது, அவர் சம்பாதிக்கிற பணம் அவர்கிட்டயே இருக்கட்டும், எனக்கும் அவருக்கும் ஒன்றும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா அவர் சம்பாதிக்கிற பணத்தை மட்டும் நான் எதுக்கு பயன்படுத்தணும்? நீ கதிர் சம்பாதிச்ச பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா அவர் மூஞ்சுக்கு நேராக சொல்லிடணும், இந்த பணமும் வேண்டாம் நீயும் வேண்டான்னு. என்ன புரிஞ்சுக்காத கதிர் எனக்கு எதுக்கு, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்ல, வெறும் ரூம்மேட்டாக தான் என்னை பார்க்குறாராமே. ஆனால் நான் கதிரை மனசார தான் நேசிக்கிறேன், அவர் என் புருஷனாக இருக்கணும், நான் அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு இத்தனை நாள் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேனே, அதை என்னால் மாற்றிக்க முடியாதே அப்படின்னு சொல்லி கதிரும் நானும் ஒன்று சேருவோமோ மாட்டோமோன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க ராஜி. இங்கே பாண்டியன் எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கும்போது கோமதியை கூப்பிட்டு, கோமதி உன் பையன் சரவணன் நாளைக்கு கிளம்பி வரானா, இப்போதான் ஃபோன் பண்ணி சொன்னான். ரெண்டு பேரும் இப்போதான் வெளியூருக்கு சுற்றி பார்க்க போன மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே திரும்பி வராங்களாம் பாரு. நம்ம மருமக மயிலு வெளியூருக்கு போயிருந்தாலும் தினமும் மயிலை பற்றி பேசாத நாளே இல்லை. அம்புட்டு பொறுப்பான பிள்ளையா இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நம்மளை அவள் மறக்கவே இல்லை. வெளியூருக்கு போனாலும் எல்லாருக்கும் வீடியோ கால் பண்ணி பேசுறது, அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுறது, அங்கேருந்து ஃபோட்டோஸ் அனுப்பி விடுறது விடுறதுன்னு மயில் எவ்வளோ பொறுப்பாக இருக்கால அப்படின்னு எப்பயும் போல் மயிலை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு பாண்டியன். இதை பார்த்த கோமதி, மயில் சீக்கிரமாக வரட்டுங்க, ஏன்னா மயில் போனதுலேருந்து வீட்டு வேலை மொத்தத்தையும் நான் தான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு ஏதோ மூணு மருமக இருக்காங்கன்ற பேரு தான், ஆனால் மீனாவும் ராஜியும் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க. ஆனால் மயில் வீட்டில் இருந்தா எனக்கு எவ்வளோ துணையாக இருப்பா தெரியுமா, என்னை எந்த வேலையும் செய்ய விட மாட்டா, எல்லா வேலையும் அவளே செஞ்சு முடிச்சிருவா. இந்த மயில் எப்போ தான் ஊருக்கு வருவாளோ அப்படின்னு எனக்கே தோணிருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா அம்புட்டு வேலையும் செஞ்சு நான் ரொம்ப களைச்சு போயிட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பாண்டியன், ஆமா கோமதி உனக்கும் வயசாகுதுல்ல, அதனால தான் மயில் அங்கே இங்கேன்னு வேலைக்கு போக மாட்டேன், அத்தைக்கு உறுதுணையாக வீட்லேயே இருக்கேன், வீட்டு வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பொறுப்பாக நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே மீனா ராஜிக்கிட்ட, பாத்தியா ராஜி, நாம வீட்டு வேலையே செய்யறதில்லைன்னு இப்போ அத்தை கூட மாமா கிட்ட நம்மளை போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ மயிலக்கா இருந்தாதான் வீடே நல்லா இருக்கு, மயிலக்கா மட்டும்தான் வீட்டில் பொறுப்பாக இருக்காங்கன்னு எப்பயும் பாண்டியன் மாமா மட்டும்தான் பேசுவார், இப்போ அத்தையும் சேர்ந்துக்கிட்டாங்க பாத்தியா. நீ படிக்கிறதுக்காக காலேஜுக்கு போற, நான் வேலை பார்க்கறதுக்காக ஹா ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது வீட்டு வேலை மொத்தத்தையும் எப்படி நம்மளால் மட்டும் பார்க்க முடியும்? ஆனால் மயிலக்கா அப்படியா, என்னதான் படிச்சிருந்தாலும் வேலைக்கு எங்கேயும் போகாமல் வீட்டோட தானே இருக்காங்க. அதனால அவங்க வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காங்க. வேலைக்கு வரீங்களா இல்லை ராஜி மாதிரி ஏதாவது டியூஷன் எடுக்கிறீங்களான்னு கேட்டதுக்கே அந்த அக்கா எவ்வளோ கோவப்பட்டாங்க. அதெல்லாம் முடியாது, ஏன் படிச்சிருந்தா வேலைக்கு போகணுமா, நான் வீட்டு வேலையவே பார்த்துக்கிறேன்னு. வீட்டு வேலை பார்க்குறது தான் மயிலக்காவுக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் அத்தையை வேலை செய்ய விடாமல் எல்லா வேலையும் அக்கா பார்க்குறாங்க. அதை புரிஞ்சுக்காம ஏதோ நம்ம எதுவும் செய்யலைன்ற மாதிரி அத்தையும் இப்படி பேசிகிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கு ராஜியும் மயிலக்காவும் நிறைய படிச்சிருக்காங்க, அவங்களும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக வெளியில் நம்மள மாதிரியே வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அவங்களால மட்டும் என்ன வீட்டு வேலையை செய்யவா முடியும்? அதை புரிஞ்சுக்காம அத்தை கூட இப்போ பாண்டியன் மாமா மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விடுங்கக்கா, அத்தை என்னைக்கா இருந்தாலும் மனசு மாறுவாங்க, நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்களா என்ன, நம்ம அத்தை தானே அப்படின்னு சொல்லி ராஜி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. இங்கே பாக்கியத்தோட வீட்டு கதவை நிறைய பேர் வந்து தட்டுற சத்தம் கேட்குது. உடனே பாக்கியம் மயிலோட அப்பா கிட்ட, ஏங்க யாருன்னு போய் பாருங்க, நம்ம சொந்தக்காரங்க நம்ம வீடை தேடி வரவே மாட்டாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க நம்மளை பார்த்தாலே பேச மாட்டாங்க, ஆனால் நம்ம வீட்டு கதவை யாருங்க இப்படி வேகமாக தட்டிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு நீங்களாவது போய் பார்க்க வேண்டியதானே அப்படின்னு மயிலோட அப்பா கிட்ட பாக்கியம் சொல்கிறாங்க. இங்கே பாக்கியமும் மயிலோட அப்பாவும் யார் தான் வந்திருக்காங்கன்னு தெரியலையே, இவ்வளோ சத்தம் போடுறாங்களே அப்படின்னு கதவை திறந்து பார்க்கும்போது தான் தெரிய வருது, கடங்காரங்க எல்லாரும் பாக்கியத்தோட வீட்டு வாசல்ல ரொம்ப கோவமா நின்றுட்டு இருக்கிறத பாக்கியமும் தங்கமயிலோட அப்பாவும் பார்த்து ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாக்கியம் மெதுவா மயிலோட அப்பா கிட்ட, என்னங்க இது, நம்மளுக்கு கடன் கொடுத்த எல்லாரும் இப்படி ஒன்று சேர்ந்து வந்து நிற்கிறாங்க. இந்த மாதம் வட்டி பணம் கொடுக்க முடியாத நிலமையில நான் இருக்கேன், எப்படிங்க சமாளிக்கிறது? இவங்க இப்போ பணத்தை கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேச, பொறுமையா இரு பாக்கியம், எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்போம், எப்படியும் பணத்தை வாங்க தான் வந்திருப்பாங்க, ஏதாவது சொல்லி சமாளிப்போம், கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலோட அப்பாவும், வாங்கண்ணா என்ன வாசல்லையே நிற்கிறீங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கீங்க, பரவாயில்ல எல்லாரும் வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அங்கே வந்த கடங்காரங்களும், என்ன பாக்கியம் தேதி என்ன ஆகுது, மாதம் மாதம் வட்டி பணத்தை சரியாக தந்துருவோன்னு நல்லா சிரிச்சுக்கிட்டே எங்ககிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு போகிறது, அப்புறம் ஒரு மாதம் கூட வட்டி பணத்தை தரதும் இல்லை, மொத்த பணத்தை திருப்பி தர எங்கள் பக்கம் வரதும் இல்லை. ஆமாம் நீங்கள் பேசாமல் எப்போ தான் பணத்தை திருப்பி தர போகிறீங்க? அப்படி பணத்தை மட்டும் திருப்பி தரல எங்களை ஏமாத்திடலான்னு பார்த்தீங்க, நாங்களாம் சும்மா விட போகிறதே இல்லை. பார்த்தீங்களா எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கி வச்சுருக்கீங்கன்னு? ஒன்று ரெண்டு பேர்கிட்டயா வாங்கியிருக்கீங்க? மொத்த பேரும் அதான் ஒன்று சேர்ந்து உங்கள் வீட்டை தேடி வந்திருக்கோம். நீங்கள் வாங்கின பணத்தை கொடுத்தே ஆகணும், இனியும் ஏமாற்ற முடியாது. நீங்கள் இப்போ தருவீங்க அப்போ தருவீங்க, எப்படியும் உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிடலான்னு இத்தனை நாள் நாங்கள் பொறுமையாக இருந்த வரைக்கும் போதும், எங்களை மொத்தமாக ஏமாத்தலான்னு நீங்கள் குடும்பமே திட்டம் போட்டு தான் பணத்தெல்லாம் வாங்கியிருக்கீங்க போல். இனி உங்ககிட்ட ஏமாறுற மாதிரி நாங்கள் இல்லை, இப்போ பணத்தை தரீங்களா இல்லையா அப்படின்னு வந்த எல்லாருமே ரொம்ப கோவத்தில் பாக்கியத்துக்கிட்டையும் இங்கே மயிலோட அப்பா கிட்டையும் பேசுறது மட்டும் இல்லாமல் ரொம்ப கோவத்தில் சத்தமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே பார்த்து, இந்த பாக்கியம் என்னதான் குடும்பம் நடத்துதோ தெரியல, ஏதோ மூத்த பிள்ளைக்கு பொய்யே சொல்லி நல்ல இடத்துல பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, ஆனால் எவ்வளோ கடங்காரங்களை ஏமாத்துற மாதிரி எவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்க பாருங்க அப்படின்னு இங்கே பாக்கியத்தை பார்த்தும் இங்கே மயிலோட அப்பாவை பார்த்தும் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியம் ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. பார்த்தீங்களா, நீங்கள் மட்டும் ஒழுங்காக வேலைக்கு போயிருந்தா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருந்தா இப்படி கடன்காரங்க வீட்டு வாசலில் வந்து நின்றுக்கவும் மாட்டாங்க, நான் போய் தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் என்னென்னமோ பேசிக்கிறாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க அப்படின்னு பாக்கியம் ரொம்ப கோவமாக மயிலோட அப்பாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்திருக்கவங்க கிட்ட என்னென்ன சொல்லி சமாளித்து அனுப்ப போறீங்க? இப்படியே இவங்க சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தா பெரிய பிரச்சனையாயிருங்க, பார்க்க நல்லாவா இருக்கு, எல்லாரும் நம்மளையே பார்க்குறாங்க, நம்ம குடும்பத்தை பற்றி என்னங்க நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க பாக்கியம். அதுக்கு மயிலோட அப்பா, இப்போ என்கிட்ட பணம் இல்லை, உன்கிட்ட ஏதாவது நகை இருந்தால் கொடு, நான் பேசாமல் அடகு வச்சோ இல்லை விற்றோ கொண்டு வர பணத்தை இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அனுப்பலாம், வேற வழி என்ன இருக்குது, பணம் தான் வீட்டில் இல்லையே, சுடருக்கே ஃபீஸ் கட்ட முடியாமல் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாருமே மொத்தமாக வந்து பணத்தை திருப்பி கொடுன்னு கேட்டால் என்னால் எப்படி சமாளிக்க முடியும் பாக்கியம் அப்படின்னு இங்கே பாக்கியமும் மயிலோட அப்பாவும் என்ன பண்ணனே தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கும் போது அங்கே வந்த ஆளுங்க எல்லாரும் பாக்கியத்துக்கிட்ட, இன்னும் உங்களுக்கு ரெண்டே நாள் டைம் தரோம், இந்த பணத்தை நீங்கள் திருப்பி தரலன்னா அவ்வளவுதான், அப்புறம் நாங்கள் உங்ககிட்ட வந்து கேட்க மாட்டோம், நீங்கள் யார்கிட்ட சம்மந்தம் வச்சுருக்கீங்களோ அவங்க கிட்ட போய் இந்த பணத்தை கேட்போம், உன் குடும்பத்தை பற்றின விஷயத்த புட்டு புட்டு வைப்போம், உன் பொண்ணு அவங்க சம்மந்தி வீட்டில் சந்தோஷமாக வாழணுமா வேண்டாமான்னு நீங்களே முடிவெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பாக்கியம் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்னது இது, பாண்டியன் சம்மந்திக்கிட்ட போய் நான் கடன் வாங்கின விஷயத்தெல்லாம் சொன்னால் அவங்க நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க, மயிலுக்கு அந்த வீட்டில் மரியாதை கிடைக்காதே, நானும் மயிலும் ஏமாத்திருக்கோன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், மறுபடியும் மயிலை எங்கள் வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவாங்களே, எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி இவங்க வாயெல்லாம் அடைக்கிறதுக்காக மாதம் மாதம் கரெக்டாக வட்டி பணத்தையாவது கொடுக்கணும், ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு யோசனை பண்ண பாக்கியம் அங்கே வந்த எல்லார்கிட்டேயுமே தயவு செஞ்சு எங்களை புரிஞ்சுக்கோங்க, உங்களை பணத்தை கொடுக்காம ஏமாத்தணும்னு நாங்கள் யாரும் நினைக்கவே இல்லை. இப்போதைக்கு என் வீட்டுக்காரருக்கும் வேலை இல்லை, அவர் எங்கேயும் வேலைக்கு போகாததுனால மாதம் மாதம் வட்டி பணத்தையும் கொடுக்க முடியல, மொத்த பணத்தையும் திருப்ப கொடுக்க கொடுக்க முடியாத நிலமையில இருக்கும். ஏதோ என் பொண்ணுக்கு கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சு இப்போ வெளியூருக்கெல்லாம் போயிருக்கா, ஆனால் நீங்கள் இந்த பணத்தை கேட்டு சம்மந்தி வரைக்கும் போக வேண்டிய அவசியம் இருக்காது. என் நகை ஏதாவது இருந்தால் அதை அடகு வச்சாவது உங்களுக்கு பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்றேன், இன்னும் ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்த எல்லாரையும் சமாளித்து சமாதானப்படுத்தி பாக்கியம் அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பாக்கியத்தை பார்த்தோம், மயிலோட அப்பாவை பார்த்தோம், இப்படிப்பட்ட குடும்பத்தில் அந்த பாண்டியன் வீட்டை ஆளுங்க எதுவுமே விசாரிக்காம சம்மந்தம் வச்சுக்கிட்டாங்கல்ல, இவங்களால இப்போ அவங்களும் நல்லா அனுபவிக்க போகிறாங்க. இவங்க மட்டும் கடனை கொடுக்கல, கண்டிப்பாக இங்கே வந்த எல்லாருமே பாண்டியன் வீட்டில் போய் கடனை திருப்பி கொடுக்க சொல்லி நிற்க போகிறாங்க. அப்போ தான் பாண்டியனுக்கு இந்த பாக்கியத்தோட குடும்ப லட்சணம் தெரிய வரப்போகுது அப்படின்னு எல்லாருமே வாய்க்கு வந்தபடி பாக்கியத்தை பற்றி பேசிட்டு போகிறாங்க. எல்லாரும் முன்னாடியும் ரொம்பவே அவமானப்பட்டு வீட்டுக்கு போன பாக்கியம் ஓரமாக உட்காந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு பார்த்து தான் நான் கடனெல்லாம் வாங்கினேன் இந்த குடும்பத்துக்காக. ஆனால் இப்போ என்னடானா நான் கடனை திருப்பி தரலனா சம்மந்தி வீட்டில் போய் பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க போலயே. ஏங்க உங்களை நம்பி தானங்க கடனெல்லாம் வாங்கினேன், நீங்கள் வேலைக்கு போங்க, என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும், இல்லைன்னா மாதம் மாதம் வட்டி பணத்தையாவது கொடுக்கணும். உங்களால் என் பொண்ணு வாழ்க்கைக்கு ஏதாவது ஆச்சு அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேங்க. நம்ம கடன் வாங்கின விஷயம் சம்மந்தி குடும்பத்துக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டே மயிலோட அப்பா கிட்ட புலம்ப ஆரம்பிக்கிறாங்க பாக்கியம். இன்னொரு பக்கம் பாக்கியத்தால் அவ்வளோ பணத்தை பெரட்டவும் முடியல. கடன் வாங்குறதுக்காக அங்கே இங்கேன்னு போய் கேட்டு அலைஞ்சோ அவங்களுக்கு யாருமே கடன் கொடுக்க முன்வரவே இல்லை. அதனால பாக்கியம் ஏற்கனவே வீடு தேடி வந்தவங்களுக்கு எப்படி பணத்தை கொடுக்க போறோன்னு தெரியலையே, ரெண்டு நாள் டைம் கேட்டிருந்தேன், இப்போ நாலஞ்சு நாள் ஆச்சு, நான் பணத்தை திருப்பி தரலனா அங்கே சம்மந்தியை பார்க்க போயிடுவாங்களோ அப்படின்னு பயத்தில் இருக்காங்க பாக்கியம். இங்கே பாக்கியத்துக்கு கடன் கொடுத்தவங்க ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. இனி அந்த பாக்கியத்தை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்மளை ஏமாத்துறதுக்காகவே அந்த பாக்கியமும் பாக்கியமோட புருஷமும் புருஷனும் நம்மக்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு போயிருக்காங்க. இனி அவங்கக்கிட்ட போய் பணத்தை கேட்கறத விட அவங்க சம்மந்திக்கிட்டே போய் இவங்க செஞ்சிருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி அவங்க வாங்கின கடனை கேட்டு வாங்கிட வேண்டியதான், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி பாக்கியம் யார் யார்கிட்டலாம் கடன் வாங்கினாங்களோ எல்லாரும் மொத்தமாக அங்கே பாண்டியனை பார்க்கறதுக்காக வீட்டுக்கே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக கோமதி கிட்ட பேசிட்டு, கோமதி இங்கே ஏற்கனவே நிறைய கஸ்டமர் வராங்க, அது மட்டும் இல்லை அங்கே பெரிய பெரிய ஹோட்டல்லேருந்துலாம் நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ தான் கொஞ்சம் பிஸ்னஸ் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, அதனால உன் தம்பி பழனி சாப்பிட வந்தால் சீக்கிரமாக சாப்பிட வச்சுட்டு அனுப்பு, இங்கே தேவையில்லாமல் பேசிக்கிட்டு நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், செந்திலையும் சீக்கிரமாக அனுப்பி வை அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பிட்டு இருக்க பாண்டியனை பார்க்கறதுக்காக பாக்கியத்துக்கு கடன் கொடுத்த எல்லாரும் அவங்க வீட்டு வாசல்ல வந்து நிற்க உடனே பாண்டியன் அவருக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணனை பார்த்து, என்னன்னா வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க, ஏதாவது விசேஷமா பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கீங்களா? ஆமா, இத்தனை பேரும் என்ன பார்க்கவா வந்தீங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா கேட்க, அதுக்கு அவங்களும் ஆமா பாண்டியா, வேற எதுக்கு வந்திருக்கோம், உன்னை பத்தி இல்லை, உன் குடும்பத்தை பத்தியும் இல்லை, உன் சம்மந்தியை பத்தி பேசுறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா, யாரு மயிலோட அப்பா அம்மாவை பத்தி சொல்றீங்களா? என் மருமக ரொம்ப பொறுப்பானவ, இப்போ அவ வெளியூருக்கு போயிருக்கா. ஆமா, அவங்க அப்பா அம்மா பக்கத்துல தானே இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள பார்க்காம அவங்கள பத்தி ஏதோ பேசணும்னு என்ன தேடி எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். அதுக்கு அங்க வந்த எல்லாருமே பாண்டியன் கிட்ட, வேற யாரை தேடி போறது, உன் சம்மந்தி இங்க எல்லார்கிட்டயுமே அவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்காங்க, மாசம் மாசம் வட்டியை தந்துருவேன்னு சொல்லி ஒரு லட்சம் நாலு லட்சம் மூணு லட்சம்னு எல்லார்கிட்டையும் கடனை வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ பணத்தை கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த பணத்தை வேற யார்கிட்ட போய் கேட்டு வாங்குறது? நீ தானே அந்த குடும்பத்தில் சம்மந்தம் வச்சிருக்க, நீ பெரிய கடை வச்சு நல்லா தானே சம்பாரிச்சிட்டு இருக்க, உன் சம்மந்தி வாங்கின பணத்தை நீயே கொடுக்க வேண்டியதானே பாண்டியா அப்படின்னு வந்த எல்லாரும் கேட்டதை பார்த்து பாண்டியன் மட்டும் இல்லாமல் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கோமதி, என்ன பேசுறீங்க நீங்க? நீங்கள் தேவையில்லாமல் என் சம்மந்தியை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. அவங்க கடன் வாங்குற ஆளெல்லாம் இல்லை, அவங்க நல்ல வசதி வாய்ப்பான குடும்பத்தில் உள்ளவங்க, அவங்களுக்கு ரெண்டு மூணு வீடு ஏற்கனவே பக்கத்து ஊரில் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் எல்லார்கிட்டையும் அவங்க எதுக்கு கடன் வாங்கணும்? அதுவும் ரெண்டு லட்சம் நாலு லட்சம் மூணு லட்சமா அப்படி அவங்க வாங்கியிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. தேவையில்லாமல் என் சம்மந்தியை பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு கோமதி ரொம்ப கோபமாக பேச, அதுக்கு பாண்டியன், இரு கோ கோமதி, நீ ஏதோ பேசிட்டு இருக்க, ஆனால் இத்தனை பேர் வர வேண்டிய அவசியம் இல்லையே, ஏதோ ஒரு உண்மையை சம்மந்தி வீட்டில் உள்ள எல்லாரும் மறைச்சிருக்காங்க, உண்மையாவே அவங்க இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்களா, இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு யோசனை பண்ண பாண்டியன் அங்கே வந்த எல்லார்கிட்டையுமே என்ன விஷயம் அப்படின்னு தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்பதான் பாண்டியனுக்கு புரிய வருது, இங்க சம்மந்தி சொன்னது எல்லாமே போய் அவங்களுக்குன்னு எந்த ஒரு வீடோ எதுவுமே இல்லை, அவங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சதே பெருசுதான் அப்படின்னு வேற சொல்றாங்களே, அவங்க ஒன்றும் வசதி வாய்ப்பான குடும்பம்லாம் இல்லை, நான் தான் சரியாக விசாரிக்காம மயிலை வேற கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் போல, எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி வச்சிருக்காங்க, குடும்பத்தை நடத்தவே வெறும் கடன் வாங்கி தான் இப்படி செய்கிறாங்க போலயே, இந்த விஷயம் எனக்கு தெரியக்கூடாதுன்னு சம்மந்தி எவ்வளோ பொய்யெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு நினச்ச பாண்டியன், நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், ஆனாலும் அவங்க வாங்கின பணத்தை நான் எப்படி கொடுக்க முடியும்? நான் அக்கம் பக்கத்தில் விசாரிக்காம பொண்ணு எடுத்தது என்னவோ சரிதான், அதுக்காக அவங்க குடும்பத்துக்காக வாங்கின கடனெல்லாம் என்னால் திருப்பி தர முடியாது, நீங்களே சம்மந்திக்கிட்ட போய் பேசி கடனெல்லாம் வாங்கிக்கோங்க, அதை விட்டுட்டு இப்படி வீடு தேடி வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு பாண்டியன் வேற திட்ட ஆரம்பிக்கிறாரு. அங்கே வந்து எல்லாருமே பாண்டியனை மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரையும் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. உன் சம்மந்தி வாங்கின பணத்தை நீ கொடுக்காம வேற யார் தரது, நீயும் அவங்கள மாதிரியே ஏமாத்திரலான்னு பாக்குறியா அப்படி இப்படின்னு பேச பாண்டியன் தலை குனிஞ்சு போய் நிற்கிறாரு. இந்த மயிலோட அம்மாவும் அப்பாவும் செஞ்ச விஷயத்தெல்லாம் பார்த்து இவங்க எல்லாரும் வீடு தேடி வந்து நம்மளை திட்டிட்டு இருக்காங்க, அவங்களால நாம தான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதா இருக்கு. மயிலோட அம்மா பாக்கியமும் அவங்க அப்பாவும் இப்படி செய்வாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
எல்லார்கிட்டையும் இவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்காங்களே, அப்போ அவங்க சொன்னது எல்லாமே பொய் தானா? அப்போ மயிலுக்கு மட்டும் எப்படி கிலோ கணக்கில் நகையை போட்டிருக்க முடியும் அப்படின்னு பாண்டியன் யோசிக்கிறாரு. இங்கே பாக்கியம் வாங்கின கடனுக்காக பாண்டியன் வீட்டுக்கு வெளியில நின்று கடன்காரங்க எல்லாரும் ரொம்ப கோவமாக சத்தம் போட அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே பார்க்குறாங்க. அப்போ பாண்டியன் என்னவோ பெரிய இடத்துல பொண்ணு எடுத்ததா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டாரே, அப்போ அந்த மயிலோட அம்மா அப்பா இவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்காங்களா? அவங்க ஒன்றும் வசதியான குடும்பம் மாதிரி தெரியலையே இவங்க பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா. அப்போ மயிலோட குடும்பம் கடன் வாங்கிட்டு ஏமாத்துற குடும்பமா அப்படின்னு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் வாய்க்கு வந்தபடி பேச இங்கே பாண்டியன் எதுவுமே சொல்ல முடியாம தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நிற்கிறாரு. இங்க பாண்டியன் அவமானப்பட்டு நிற்கிறத தூரமா நின்று பார்த்த சக்திவேலும் முத்துவேலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க சக்திவேல் அவரோட அண்ணன் முத்துவேல் கிட்ட, பாத்தீங்களாண்ணா, ஏதோ இந்த பாண்டியன் பெரிய இடத்துல பொண்ணு எடுத்துட்டோம், என் மருமகளால எங்களுக்கு அவ்வளோ பெருமையா இருக்கு, இவ்வளோ நகை போட்டுட்டு வந்தா என் மருமகன்னு என்னம்மா பேச்சு பேசினாரு. அவங்க வீட்டில் அவங்க அம்மா அப்பான்னு குடும்பத்தை நடத்தவே இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னா அந்த பொண்ணுக்கு மட்டும் என்ன தங்க நகைவா போட்டு அனுப்பியிருக்க போறாங்க, பாண்டியனை ஏமாத்துற மாதிரி கவரிங் நகையை போட்டு அனுப்பியிருப்பாங்க போல அப்படின்னு பாண்டியனை பார்த்து ரொம்ப சிரிக்கிறாங்க சக்திவேல். இங்க பாண்டியனுக்கு என்ன பண்ணனே தெரியல. உடனே கோமதி, என்னங்க இது, நம்ம சம்மந்தி வாங்கின கடனுக்காக எல்லாரும் நம்மளை வந்து இப்படிலாம் பேசுறாங்களே, அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் பாக்குறாங்க, ரொம்ப அவமானமா இருக்குங்க, இந்த மயில வேற இப்ப வீட்டுல இல்ல, என்னங்க சொல்லி சமாளிச்சு இவங்களை அனுப்புறது அப்படின்னு கேட்க, இந்த விஷயமா கண்டிப்பா சம்மந்தி வீட்டுல போய் பேசியே ஆகணும், அவங்களால நாம அவமானப்பட்டு நிக்கிறோம், சம்மந்தி வீட்டுல உள்ளவங்க இவ்வளோ கடன் வாங்கியிருப்பாங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, என்னவோ வசதியான குடும்பம்னு அவங்க சொன்னதை போய் நம்பி தான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன், ஆனா இப்படிலாம் நடக்கும் நான் மட்டும் என்ன கோமதி எதிர்பார்த்துட்டா இருந்தேன் அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே இதெல்லாம் பார்த்து ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. இங்க பாண்டியனும் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் பாக்கியம் வாங்கின கடனை பத்தின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம பாண்டியன் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிக்க, இந்த மயிலோட அம்மாவும் அப்பாவும் இப்படி செஞ்சுட்டாங்களே, அவங்களால நம்ம குடும்பமே தலை நிமிர முடியாம அவமானப்பட்டு நிக்கிறோமேன்னு கோமதி வருத்தப்படுறாங்க.